27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை. நம்ம கோயிலில் அமாவாசை ஆனால் மத்தியானத்தில் பூஜை நடக்கும். இந்த மாதத்துலேருந்து, அதாவது சித்திரை மாதத்துலேருந்து சாயங்காலம் 6 மணிக்கு தொடங்கும். மகிழ்ச்சியோடு தெரிவிச்சுக்கிறேன், எல்லோரும் பார்த்துக்கோங்க. சாயங்காலம் 6 மணிக்கு தான் தொடங்கும். ஏன்னா நம்ம லக்ஷ்மியோட தாயோட அனுமதியோட இரவு நேரத்தில் தான் அமாவாசை யாகம் பண்ணணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருக்காங்க. அதனால் அமாவாசை பூஜை சாயங்காலம் 6 மணிக்கு தொடங்கும். வாய்ப்புள்ளவங்க கலந்துக்கோங்க, சரிங்களா? இந்த அமாவாசை பூஜையில் கலந்துக்கிறவங்க ஒரே ஒரு வேண்டுகோள், இதை மட்டும் செஞ்சிருங்க. இந்த அமாவாசை பூஜையில் கலந்துக்கிறவங்க பன்னீர் பாட்டில் மட்டும் ஒன்று வாங்கிட்டு வந்துருங்க. பன்னீர் பாட்டில் வாங்கிட்டு வந்துட்டிங்களா, நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த பன்னீர் பாட்டில் ஓப்பன் பண்ணிவிட்டு 16 லட்சுமியோட பாதத்துலேயும் நீங்களே கொஞ்சம் கொஞ்சம் தெளிச்சுட்டு வந்தீங்களா, இவ்வளோ மட்டும் தான் தெளிக்கணும், ஃபுல்லாக தெளிச்சிடாதீங்க. முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன். இவ்வளோ மட்டும் தெளிச்சுட்டு மீதி இருக்கிற பன்னீரோட என்கிட்ட கொடுங்க. நான் உங்களுக்கு ஒரு மூலிகை போட்டு கலந்து உங்களுக்கு பாட்டிலில் கலந்து கொடுக்குறேன். அதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வீட்டில் தெளிச்சுக்கோங்க. 4 வாரத்துக்கு தெளிச்சுக்கோங்க. கடைக்கும் பயன்படுத்திக்கோங்க, வீட்டுக்கும் பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? அந்த மூலிகை வந்து உங்களுக்கு எதிர்மறையான எண்ணங்களை தடுத்து நிறுத்திடும். உங்களுக்கு ஏதாவது கண் திருஷ்டி பிரச்சனைகள் எது இருந்தாலும் வரும். இதுக்கு எந்த கட்டணமும் இல்லை, ஃப்ரீ தான். ஓகேவா? நீங்கள் பன்னீர் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வரணும், அது மட்டும்தான் அன்பு வேண்டுகோள், சரிங்களா? நான் மூலிகை வந்து உங்களுக்கு நான் ஃப்ரீயாகவே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன், அதுக்கெல்லாம் எந்த ஒரு கட்டணமும் இல்லை, சரிங்களா? இது அமாவாசை வரவங்க. அதே போல் அமாவாசை வரவங்க உங்கள் கோரிக்கைக்காக எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வாங்க. அது நான் உங்களுக்கு மகாலட்சுமி கிட்ட மந்திரிச்சு நான் உங்களுக்கு தரேன். ஓகேவா? அதை மாதம் மாதம் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதையும் நான் சொல்லிடுறேன். சாயங்காலம் 6 மணிக்கு பூஜை, அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. மத்தியானத்தில் வந்துடாதீங்க. 6 மணிக்கு தான் பூஜை, 6 மணிக்கு தான் விழா ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதனால் புரிஞ்சுக்கோங்க. 6 மணிக்கு வந்துட்டிங்களா கண்டிப்பாக யாகத்துலேயும் கலந்துக்கலாம். யாகம் முடிச்சிட்டோன்னே இந்த மூலிகை பொருளை நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாம். அதாவது பன்னீரில் உங்களுக்கு மூலிகை பொருள் கலந்து கொடுத்துட்றேன். அதை நீங்கள் வீட்டில் தெளிச்சிருங்க. அதுலேருந்து பாருங்கள் ஒரு மாதத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்கும் அப்படின்ட்டு. அதே போல் எப்பவும் கொடுக்குற உங்களுக்கு அந்த பச்சை கயிறு நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேவா? வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. முக்கியமான பாயிண்ட்டு இந்த அமாவாசை பூஜை சாயங்காலம் 6 மணி அப்படிங்கிறது.